Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ISOWEEKNUM அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் டேட்டு வந்து அந்த இயருடைய எத்தனாவது வீக்குன்னு சொல்லிட்டு அந்த நம்பரை வந்து ரிட்டர்ன் பண்ணும். இப்படி தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். ISOWEEKNUM அப்படின்றது தான் இந்த ஃபங்க்ஷனு. இந்த ஃபங்க்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இப்போ என்கிட்ட டேட் எந்த செல்லில் இருக்கோ அந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்டர் தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்கிட்ட டேட் ஃபார்மேட்டில் இருக்கனால எப்படி இருக்குது, நான் ஜென்ரல் ஃபார்மேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயரில் வந்துட்டு இந்த டேட் வந்து 9th week. So அதே மாதிரி இந்த டேட்டு வந்து இந்த இயரில் 22nd week. So இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டேட்டுடைய வீக் நம்பரை வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ரிட்டர்ன் பண்ணும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.